அனைவருக்கும் வணக்கம். உங்களில் ஒருவன் உங்கள் செந்தாமரை கண்ணன். SK கிராமிய பாடகர் youtube சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னை போன்று உள்ள அனைத்து உறவுகளையும் வாழ வையுங்கள். இதோ ஒரு பாடல். சந்தன மல்லிகையில் தூரி கட்டி போட்டேன், தாயே நீ கண்மலரு தாலேலல்லேலோ. வெப்புல வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே, கேட்டு நீ கண்மலரு தாலேலல்லேலோ. இந்த உலகையாளும் தாய்க்கு செல்ல பிள்ளை நான் இருக்கேன், கவலை தீர்க்க வேண்டாமா கண்மலரு தாயி. சந்தன மல்லிகையில் தூரி கட்டி போட்டேன், தாயே நீ கண்மலரு தாலேலல்லேலோ. வெப்புல வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே, கேட்டு நீ கண்மலரு தாலேலல்லேலோ. பாம்பே தலையனதான் வேப்பிலையே பஞ்சுமத்த, ஆத்தா கண்மலர ஆரீராரோ பாடும் புள்ள. எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல, ஆனந்தம் பொங்குதம்மா உன்னை பற்றி பாடையில. தாயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், ஆத்தா உன்னை பார்க்க நான் புண்ணியம் செஞ்சு வச்சேன். சந்தன மல்லிகையில் தூரி கட்டி போட்டேன், தாயே நீ கண்மலரு தாலேலல்லேலோ. வெப்புல வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே, கேட்டு நீ கண்மலரு தாலேலல்லேலோ.